நைட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கிற குப்பைகளை வெளியே கொட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமாக இருந்துட்டு வர ஒரு நடைமுறை பழக்கம்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்துட்டு நம்ம புழங்கிட்டு இருந்த நாணயங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம பெண்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த மூக்குத்தி ஆகட்டும், கம்மல் ஆகட்டும், எல்லாமே சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி மாதிரி கவரிங் அந்த மாதிரிலாம் கிடையாது. அன்றைக்கி வந்து எல்லாருமே தங்கத்தில் தான் போட்டிருந்தாங்க. தங்கத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதான் அர்த்தம். இன்கேஸ் அதெல்லாம் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம நைட்டு குப்பை கொண்டு போய் வெளியே போட்டோம்னா அது தெரியாது. ஏன்னா அப்போல்லாம் கரண்ட் இல்லாதனால அதை தேடி கண்டுபிடிக்கிறது சிரமம். அதே பகல்லன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சி எடுக்க முடியும். அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் சாயந்தர டைமில் குப்பையை வெளியே கொட்டக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை இனி லக்ஷ்மி வெளியே போயிடுன்னு சொல்லிட்டு அதை இனியுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் வரோம் நிறைய வீட்டில். இது வந்து நடைமுறை பழக்கமாக இருந்தாலும் கூட இந்த வீடு பெருக்கிறது, குப்பையை வெளியேற்றுறது, இது எல்லாமே விளக்கு ஏற்றுவதற்கு முன்னால் செய்ய வேண்டிய விஷயங்கள். நம்ம வந்து ஒரு இறைவனை நினச்சி ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு அப்புறமா இந்த விஷயங்களை நம்ம செய்யறதுனால வீட்டில் வந்து செல்வம் குறையும், அது நம்ம விளக்கேற்றுறதுக்கான பயனையே கொடுக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால விளக்கேற்றுனதுக்கு அப்புறமா வீட்டை பெருக்கிறது, குப்பையை வெளியேற்றுறது கூடாது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.